மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டவுடன் கடந்த பதினைந்தாம் தேதி அன்றே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து கேட்டறிந்து விரைவாக அதற்கான சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கினார்கள். மறுநாள் பதினேழாம் தேதி எங்களுடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் இயக்குநர்கள் நேரில் சென்று அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை பார்த்து மேலும் கூடுதலாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. விவர அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, எதனால் அந்த பாதிப்புகள் ஏற்பட்டது, இனி வரக்கூடிய காலங்களில் அது போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கான பரிந்துரைகளையும் கேட்டு ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தூத்துக்குடி அனல் மின் நிலையங்களை பொறுத்தவரை கடந்த காலங்களை விட இந்த நான்கு ஆண்டுகளில் மின் உற்பத்தி என்பது மிக அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. மில்லியன் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மில்லியன் யூனிட் என்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு மில்லியன் யூனிட், இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஆறாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பிப்ரவரி வரைக்கும் ஐயாயிரத்தி ஐநூறு என தொடர் மின் உற்பத்திகளை செய்து ஒரு சாதனையை தூத்துக்குடி அனல் நிலையம் செய்திருக்கின்றன. இது எதிர்பாராத ஏற்பட்ட ஒரு தீ விபத்து. எனவே இது வரக்கூடிய ஆண்டுகளில் நிகழாத வண்ணம் அந்த குழுவினுடைய பரிந்துரை ஏற்று துறை விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த அனல் மின் நிலையத்தில் குறிப்பாக கூடுதலாக மூன்று அலகுகள், மூணு யூனிட் உற்பத்தி நிறுத்தப்பட்டிருந்தது. இன்று காலை ஐந்து மணிக்கு யூனிட் மூணினுடைய உற்பத்தி தொடங்கப்பட்டிருக்கின்றன. யூனிட் ஒன்று மற்றும் இரண்டு பழுது ஏற்பட்டதன் காரணமாக விரைவாக அதற்கான பணிகளை மேற்கொள்வதற்காக துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.